வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஒரு டிவி ஷோல நடந்த ஒரு சந்திப்பு, அது எப்படி ஒரு டான்ஸ் கலைஞரோட குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயமா மாறுச்சுங்கிறத பத்தி தான்.
ஆமா, நடிகர் சூரி பத்தி தான் பேசுறோம். டான்ஸ் ஜோடி டான்ஸ் போட்டியாளர் பஞ்சமி இருக்காங்க இல்லையா, அவங்களோட 3 பசங்களுக்கும் இவரே தாய் மாமனா நின்னு காது குத்து விழா நடத்திருக்கார். அத பத்தின நியூஸ் தான் இப்ப வந்திருக்கு.
ஆமா, இந்த நியூஸ்ல வந்து சூரி, பஞ்சமி, அவங்க கணவர் மணிகண்டன், அப்புறம் டைரக்டர் பிரசாந்த் பாண்டிராஜ், இவங்க எல்லாரோட பேச்சும் இருக்கு. சோ இத வச்சு நாம ஒரு பிரபலம் கொடுத்த வாக்குறுதி அது எப்படி நிறைவேறுச்சு,
அந்த குடும்பத்தோட அந்த நெகிழ்ச்சி, இந்த மாதிரி திடீர்னு வர்ற உதவிகள்லாம் எப்படி வாழ்க்கைய மாத்துதுன்னு அதை அலசி பார்க்கலாம்.
சரி, முதல்ல சூரி எப்படி இந்த வாக்குறுதியை கொடுத்தாருங்கிறத பார்க்கலாம். டான்ஸ் ஜோடி டான்ஸ் ஷோக்கு போயிருக்கார், மாமன் பட ப்ரொமோஷனுக்காக.
ஆமா ஆமா.
அப்போ பஞ்சமியோட கதையை கேட்டு ரொம்ப எமோஷனல் ஆகிட்டார் போல.
அவங்க வாழ்க்கை சூழல் கொஞ்சம் கஷ்டமானதுன்னு அப்போ பேசப்பட்டுச்சு.
ஆமா, அந்த ஸ்டேஜ்லயே சொல்லிட்டார், பஞ்சமியோட 3 பசங்களுக்கும் நானே தாய்மாமன், நானே காது குத்தி விடுறேன்னு.
ஓ, அப்பவே சொல்லிட்டாரா?
ஆ, சொன்னதோட இல்லாம வெறும் 14 நாள்ல, ஜஸ்ட் 14 டேஸ்ல sriperumbudur கோவில்ல அந்த ஃபங்க்ஷனை நடத்திட்டார்.
அடேங்கப்பா, சொன்ன வேகத்துல செஞ்சிருக்காரு. இதுதான் வந்து பெரிய விஷயம், சும்மா சொல்லிட்டு போற மாதிரி இல்லாம.
கரெக்ட். அந்த குடும்பத்தோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு உடனே ஆக்ட் பண்ணது, அதுதான் பஞ்சமிக்கும் ரொம்ப டச்சிங்கா இருந்திருக்கு.
அவங்க சொல்றத பார்த்தாலே தெரியுது, ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா நிறைவா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. முக்கியமா அவங்க சொல்ற விஷயம், தனக்கு ஒரு தம்பி இருக்கான்.
ஆமா,
ஆனாலும் சூரிய அண்ணனே வந்து செலவெல்லாம் அவரே பார்த்து அந்த தம்பிக்கும் சேர்த்து மரியாதை கொடுத்து இத நடத்தியது வந்து அவங்க எதிர்பார்க்கவே இல்லையா.
உண்மையிலே எதிர்பார்க்காத ஒண்ணுதான். அவங்க அந்த சமயத்துல ஃபங்க்ஷன் பண்ற நிலைமையிலேயே இல்ல போல. அப்போ இப்படி ஒரு உதவி கிடைச்சது ரொம்ப பெரிய விஷயம்னு ஃபீல் பண்றாங்க.
இதுக்கு முன்னாடியும் சில உதவிகள் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. சரத்குமார் சார் வந்து 1 லட்சம் கொடுத்திருக்கார்.
ஆமா, அது பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு யூஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க.
அப்புறம் வரலட்சுமி சரத்குமாரும் படிப்பு செலவை ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இவ்ளோ விஷயங்கள் நடக்கும்போது இந்த காதுகுத்து விழா இவ்ளோ கிராண்டா நடந்ததும்
அந்த சந்தோஷத்தையே நம்ப முடியலன்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு மாதிரி பயமா இருக்குன்னு சொல்றது வந்து.
ஆமா, அது வந்து எப்படி சொல்றது, நீண்ட நாள் கஷ்டத்துக்கு அப்புறம் வர்ற சந்தோஷத்தை முழுசா நம்புறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு உளவியல் நிலை அது.
ஆமா, ஆனா அதுக்கும் மேல அவங்க ஹஸ்பண்ட் மணிகண்டனோட சப்போர்ட் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்றாங்க. அது உங்க உறவோட பலத்தை காட்டுது.
நிச்சயமா. இந்த உதவி இதோட நிக்கல பாருங்க. அதே விழாவுல
ஆமா, மாமன் பட டைரக்டர் பிரசாந்த் பாண்டிராஜ்
அவரும் வந்து பஞ்சமியோட பசங்க படிப்பு செலவு ஏத்துக்கிறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
வாவ், இது ஒரு செயின் மாதிரி போயிருக்கு. ஒரு உதவி அடுத்த உதவியை கொண்டு வந்திருக்கு.
கரெக்ட். இது எல்லாமே அந்த ஒரு டிவி ஷோல ஆரம்பிச்சது. நினைச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. இது பஞ்சமியோட கணவர் மணிகண்டனுக்கும் ரொம்ப சந்தோஷமான தருணம்னு சொல்றாரு.
ஆமா, அவரு சொல்றாரு, ஒய்ஃபோட டான்ஸ் ஆசைக்கு இவ்ளோ பெரிய அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைக்கவே இல்லைன்னு.
ஆரம்பத்துல கஷ்டப்பட்டிருக்காங்க போல.
ஆமா, கல்யாணம் ஆன பொண்ணை டான்ஸ் கிளாஸுக்கு அனுப்புறப்ப ஊர்ல எல்லாம் பேசுனாங்க. அதுக்காக சண்டை போட்டேன்லாம் சொல்றாரு. பஞ்சமியோட கனவுக்காக நின்னு இருக்கார்.
அதுல பாருங்க, ஒரு சமூக மாற்றம் தெரியுது. அப்போ திட்டுன அதே ஊரு இப்ப பாராட்டுதுன்னு சொல்றாரு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மணிகண்டனோட மனைவி பஞ்சமின்றது மாறி பஞ்சமியோட கணவர் மணிகண்டன்னு சொல்றதுல பெருமையா இருக்குன்னு அவர் சொல்றது. ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி நிக்கிற ஒரு கணவரோட மனநிலை சூப்பர்.
ஆக மொத்தத்துல பார்த்தா ஒரு சின்ன திரை சந்திப்பு, ஒரு நடிகரோட நல்ல மனசு, ஒரு இயக்குனரோட உதவி, இப்படி அடுத்தடுத்து நடந்த நல்ல விஷயங்கள் பஞ்சமி குடும்பத்துக்கு ஒரு புது லைஃப் கொடுத்திருக்கு.
நிச்சயமா. இது ஒரு குடும்பத்தோட கதை மட்டும் இல்ல, மனிதநேயத்தோட பவர். கரெக்டான டைம்ல கிடைக்கிற உதவி எப்படி ஒருத்தரோட வாழ்க்கை பாதையே மாத்த முடியுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
சில சமயம் ரத்த சொந்தம் இல்லாதவங்க கூட எப்படி ஒரு உண்மையான பிணைப்பை உருவாக்குறாங்க பாருங்க.
நிஜம்தான். இந்த மாதிரி சம்பவங்களை கேட்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருக்கிறது எவ்வளவு முக்கியம்னு தோணுது இல்லையா? ஒரு சின்ன உதவி எதிர்பாராத நேரத்துல வர்றது ஒரு குடும்பத்தோட ஃபியூச்சரையே மாத்த சக்தி இருக்கு அதுக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி தனிப்பட்ட மனிதர்களோட செயல்கள் சமூகத்துல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.